D WAR தோழர்களுக்கு வணக்கம். தமிழ்நாட்டில் மூத்த ஊடகவியலாளர் அப்படிங்கிற போர்வையில் வலம் வந்து கொண்டிருக்கக்கூடிய பக்கா சங்கியான திரு ரங்கராஜ் பாண்டே இடஒதுக்கீட்டு பிரிவில் வரக்கூடிய பிசி, எம்பிசி, எஸ்சி, எஸ்டி உள்ளிட்ட பார்ப்பனர் அல்லாத மக்கள் மீது மீண்டும் ஒரு முறை கடுமையான வன்மத்தை கக்கியிருக்கிறார். அதே போல இந்தியா முழுவதும் திரு ராகுல் காந்தி அவர்களும் மோடி அவர்களும் இடஒதுக்கீடு அப்படிங்கிற பிரச்சனையை இந்திய அரசியலின் மைய பிரச்சனையாக கொண்டு வந்து நிறுத்தியிருக்கிறார்கள். அது தொடர்பாக தான் இன்றைக்கு வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். அதற்கு முன்பு D WAR வலைக்காட்சியை ஃபாலோ பண்ணி ஆதரவளிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். வணக்கம். இன்னைக்கு ஒரு சமீபத்தில் ஒரு பேட்டியில் இடஒதுக்கீட்டில் வரக்கூடியவர்கள் ஐஐஎம்ல போகிறது ஈஸியா, உடனே நீங்கள் கேட்பீங்க இடஒதுக்கீட்டில் போகிறவங்க வரவங்கெல்லாம் வந்துடுவாங்கன்னு நீங்கள் சொல்லுவீங்க என்று பாண்டே இடஒதுக்கீட்டில் வரக்கூடிய மக்களை போகிறவன் வரவன் இந்த மாதிரியான அவமானகரமான சொல்லை குறிப்பிட்டு சொல்லியிருக்கிறார். இது முதல் முறை கிடையாது. அவர் தொடர்ந்து இடஒதுக்கீடு தொடர்பான விஷயங்களில் இழிவான கருத்துக்களையும் பல நேரங்களில் பொய்யான கருத்துக்களையும் சொல்லுவதை வழக்கமாகவே வைத்திருக்கிறார். இடபிள்யூஎஸ் அப்படிங்கிற ஒரு ரிசர்வேஷன் இங்கே இம்ப்ளிமெண்ட் பண்ணப்பட்ட போது தமிழ்நாட்டில் அதுக்கு கடுமையான எதிர்ப்பு வந்தது. அந்த எதிர்ப்பை மடைமாற்றுகிற விதமாக அவர் ஒரு விஷயத்தை சொன்னார். இடபிள்யூஎஸ் அப்படிங்கிறது முன்னேறிய வகுப்பை சேர்ந்தவர்களுக்கு மட்டும் கிடையாது, அது பிசியும் வரலாம், எம்பிசியும் வரலாம், எஸ்சியும் வரலாம், எஸ்டியும் வரலாம் என்று ஒரு புது வகையான பொய்யான விளக்கத்தை அவர் கொடுத்தார். அந்த விளக்கத்தை பல தருணங்களில் அண்ணாமலை உள்ளிட்ட பல பேர் தூக்கி கொண்டு தெரிந்தார்கள். அது தனி கதை. ஆனால் அவர் அந்த விளக்கத்தை, போலியான விளக்கத்தை கொடுத்த போதே இடபிள்யூஎஸ்னுடைய ஆவணங்களை முன்வைத்து அப்படியெல்லாம் கிடையாது, பிசிக்கோ எம்பிசிக்கோ எஸ்சிக்கோ எஸ்டிக்கோ இடபிள்யூஎஸ்ல இடமே கிடையாது என்பதை உறுதிபட நாம மறுத்தோம். அதே போல இன்னைக்கு மீண்டும் ஒரு முறை இடஒதுக்கீட்டு பிரிவை சேர்ந்தவர்களை போறவன் வரவன்லாம் ஈஸியாக நுழைஞ்சிடறான் ஐஐஎம்குள்ள அப்படிங்கிற மாதிரி அவர் வன்மத்தை கக்கியிருக்கிறார். இது சாதாரண வன்மம் கிடையாது. அப்ப இவங்க தான் இந்துக்களுக்காக போராடுறேன் அப்படின்னு சொல்லக்கூடியவர்களாக இருக்கிறார்கள், இந்துக்களின் நலன்னு பேசக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். ஆனால் பெரும்பான்மை இந்துக்களை கொண்டிருக்கக்கூடிய பிசிக்கும் எம்பிசிக்கும் எஸ்சிக்கும் எஸ்டிக்கும் தொடர்ந்து இது மாதிரி இழிவான பட்டங்களை, இழிவான சொல்லை, இழிவான பெயரை சூட்டக்கூடியவர்களாகவும் இந்த சங்கிகள் தான் இருக்கிறார்கள். அப்ப சங்கிகள் பார்வையில் இந்துக்கள் என்பவர்கள் பார்ப்பனர்கள் மட்டும்தான். பார்ப்பனர் அல்லாத மக்களை அவர்கள் இந்துக்களாக கருதுவதில்லை. இன்னைக்கு அவங்களுக்கு ஒரு ஓட்டு வலிமை தேவை, எண்ணிக்கை தேவை அப்படிங்கிறதுக்காக நம்ம எல்லாம் இந்துக்கள் அப்படிங்கிற ஒரு அடையாளப்படுத்தி நமக்காக போராடுவது போல் ஒரு பாவலா காட்டுறாங்களே தவிர அவர்கள் காப்பாற்ற விரும்புகிற நலன் என்பது பார்ப்பனர் உள்ளிட்ட முன்னேறிய சாதியினரின் நலன் தான் அப்படிங்கிறதும் மற்றவர்களை அவர்கள் இழிவாகத்தான் பார்ப்பாங்கிறதும் பாண்டேவனுடைய ஸ்டேட்மெண்ட் மூலமா தெளிவாகிறது. இது ஒன்று. அவர் போவோர் வருவோர்னு சொன்னதுல நமக்கு ஒரே ஒரு இடையீடு இருக்கிறது. இந்த போவோர் வருவோர் அப்படிங்கிறது ஓபிசியை விட, எஸ்சி எஸ்டியை விட இடபிள்யூஎஸ்ல வரக்கூடிய முன்னேறிய சாதிகளுக்கு ரொம்ப பக்காவாக பொருந்தும். ஏன் அப்படின்னா, இன்னைக்கு ஒரு வங்கி தேர்வு எடுத்துக்கிட்டிங்கன்னா எம்பிசியை விட, பிசியை விட, அதாவது ஓபிசியை விட குறைவான மதிப்பெண் தான் இடபிள்யூஎஸ் எடுக்கிறாங்க. அதே போல் ஒரு யூபிஎஸ்சி எக்ஸாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா அதில் எழுத்து தேர்வுலையும் முதன்மை தேர்வு ப்ரிலிம்ஸில் மெயின்லலாம் வந்து ஒரு OBC student, SC student, ST student அதிகமான மதிப்பெண் எடுக்கிறாங்க. ஆனால் இன்டர்வியூவில் அவர்களுடைய மதிப்பெண் குறைக்கப்படுகிறது. அதே சமயம் ஒரு இடபிள்யூஎஸ் வகுப்பை சேர்ந்த ஒருவர் எழுத்து தேர்வில் ப்ரிலிம்ஸ்லையும் மெயின்ஸ்லையும் குறைவான மதிப்பெண் எடுக்கிறார். இன்டர்வியூவில் அவருக்கு அதிகமான என்ன நமக்கு புரியுது அப்படின்னா, இன்டர்வியூ எடுப்பவர்கள் யாராக இருக்கிறார்கள், அப்ப அந்த இன்டர்வியூ பேனல் எதை பார்த்து மதிப்பெண் போடுகிறது அப்படிங்கிற சந்தேகம் நமக்கு வருதா இல்லையா? அப்போ உண்மையிலேயே போவோர் வருவோருக்கு உரிமை கொடுப்பது, போவோர் வருவோரை வந்து அனுமதிப்பது என்பது இடபிள்யூஎஸ்க்கு தான் பொருந்துமே தவிர எங்களை போல ஓபிசிகளுக்கோ எஸ்சி எஸ்டி மக்களுக்கோ அது பொருந்தாது. ஏன்னா இது யாரும் போட்ட பிச்சை கிடையாது. 1000 ஆண்டு கால அநீதிக்கு நாங்கள் 100 வருஷம் போராடி ரத்த அடிபட்டு வாங்கின உரிமை. யாரும் தட்டில் வச்சு இந்தாப்பா வாங்கிக்கோப்பா அப்படின்னு கொடுக்கல. இடபிள்யூஎஸ் தான் அப்படி கொடுத்தாங்க. வெறும் 4 நாட்களுக்குள்ள அதை சட்டமாக்கி அடுத்த நாளே இம்ப்ளிமெண்ட் பண்ண ஜிஓ போட்டாங்க. நாங்கள் 70 ஆண்டுகள் 80 ஆண்டுகள் போராடி பெற்ற உரிமை இந்த உரிமை. அதனால இது வந்து பிச்சை கிடையாது, போவோர் ஒருவருக்கு கொடுக்கறது கிடையாது. இடபிள்யூஎஸ் தான் போவோர் ஒருவருக்கு கொடுப்பது அப்படிங்கிற கிளாரிட்டிக்கு நம்ம சமூக மக்கள் முதல்ல வந்தாக வேண்டிய கட்டாயம் இருக்கிறது. இது ஒன்று. அடுத்தது, சாதிவாரி கணக்கெடுப்பு எடுப்பதன் மூலமாக இடஒதுக்கீட்டினுடைய அளவை நாங்கள் உயர்த்த போகிறோம், 50%ங்கிறத கேப்பை உடைக்க போறோம் அப்படின்னு ராகுல் காந்தி சொல்லுவதை எஸ்சி எஸ்டி ஓபிசிகளினுடைய இடங்களை பறித்து ராகுல் காந்தி இஸ்லாமியர்களுக்கு கொடுக்க போறார் அப்படின்னு ஒரு பொய்யான தகவலை நாடு முழுக்க வன்மமாக பரப்பி கொண்டிருக்கிறார் மோடியும் அவருடைய படை பரிவாரங்களும். உண்மை என்ன அப்படின்னு நாம பார்க்க வேண்டியிருக்கிறது. உண்மையிலேயே ஓபிசி எஸ்சி எஸ்டி மக்களினுடைய இடங்களை பறித்தது யார்? மோடி தான் பறித்தார். 5 உதாரணத்தை சொல்ல முடியும். நம்பர் 1, இடபிள்யூஎஸ் என்கிற ஒரு ரிசர்வேஷன் கொண்டு வரப்பட்ட போது அது பொது இடங்கள், அது எப்படி எங்களை பாதிக்கும்னு நாம நினைக்கலாம். இடபிள்யூஎஸ்ல மட்டும் 10% கொடுத்ததன் மூலமா அந்த பொது போட்டியில இருந்த 50% 40% குறைஞ்சிடுச்சு. ஒரு ஓபிசி ஓபிசியில் மட்டும் போட்டி போட மாட்டாங்க, பொது போட்டியிலையும் வருவாங்க. ஒரு எஸ்சி எஸ்சிக்கு மட்டும் போட்டி போட மாட்டாங்க, பொது போட்டியிலையும் வருவாங்க. ஒரு எஸ்டி எஸ்டியில் மட்டும் போட்டி போட மாட்டாங்க, பொது போட்டிக்கும் வருவாங்க. அப்போ பொது போட்டியில் நமக்கு இருந்த 50 இடங்கள் 40 இடங்களாக சுருங்கி விட்டது. இது நம்பர் 1. அதன் மூலமா நம்முடைய 10 இடத்தை தூக்கி முன்னேறிய வகுப்பினருக்கு மோடி கொடுத்திருக்கிறார் அப்படிங்கிற தெளிவு நமக்கு வர்றோம். ரெண்டாவது, அரசு வேலை வாய்ப்புல மட்டும்தான் இன்னைக்கு இடஒதுக்கீடு கொடுக்கப்படுகிறது. அப்ப அந்த அரசு வேலை வாய்ப்பு இருந்தா தானே நீங்க வந்து இடஒதுக்கீடை கேட்பீங்க.
இடஒதுக்கீடு இல்லைன்னு சொன்னா ஓட்டு போட மாட்டீங்க, அப்ப மறைமுகமாக நான் இடஒதுக்கீட்டை இல்லாமல் செய்கிறேன் அப்படிங்கிற ஒரு உத்தியை கையில் எடுத்துக்கிட்டு அரசு வேலை வாய்ப்புகளே இல்லாமல் செய்கிறார் மோடி. உதாரணத்துக்கு ஃபினான்ஸ் மினிஸ்ட்ரி கொடுத்த அதிகாரப்பூர்வ தகவல் 2021 மார்ச் 31க்கும் 2022 மார்ச் 31க்கும் இடைப்பட்ட ஒரு ஆண்டில் மட்டும் கிட்டத்தட்ட 58,000 அரசு பணியிடங்கள் குறைக்கப்பட்டிருக்கிறது. ரெடியூஸ்டு, அதாவது அது ஃபில் பண்ணாதது கிடையாது, முழுவதுமாக நீக்கப்பட்டிருக்கிறது. இது ஒன்று. ஒவ்வொரு ஆண்டும் ஏறக்குறைய 1 லட்சம் வரைக்கும் அரசு பணியிடங்கள் குறைக்கப்படுகிறது. அடுத்தது, ஏறக்குறைய இருக்கக்கூடிய பணியிடங்கள்ல அரசு பணியில மட்டும் 40 லட்சத்துல 9 லட்சம், 9.7, 10 லட்சம் பணியிடங்கள் வேக்கன்சியா இருக்கு. அதே போல பொதுத்துறை நிறுவனங்கள்லாம் சேர்த்தோம்னா 30 லட்சம் பணியிடங்கள் வேக்கன்சியா இருக்குது. அதாவது 4 ஒன்றிய அரசு பணியாளர் இருக்க வேண்டிய இடத்தில் 3 பேர் தான் இருக்கிறாங்க, ஒருத்தர் வேக்கண்ட், 4ல 1 வேக்கண்ட்ங்கிற ஒரு அபாயகரமான சூழல் இங்கே நிலவுகிறது. அப்ப என்ன அர்த்தம் அப்படின்னா, நான் இருக்கக்கூடிய வேலை வாய்ப்புகளை குறைப்பேன், ஏன்னா எனக்கு இடஒதுக்கீடு கொடுப்பதில் விருப்பம் கிடையாது. அதே போல இருக்கக்கூடிய வேலை வாய்ப்புகளை நான் வேக்கன்சியை ஃபில் பண்ண மாட்டேன். வேக்கன்சியை ஃபில் பண்ணா நீ ஓபிசிக்கு இடம் கொடு, எஸ்சிக்கு இடம் கொடு, எஸ்டிக்கு இடம் கொடுன்னு கேட்பேன், நான் ஃபில்லே பண்ண மாட்டேன். அடுத்தது, அரசு வாய்ப்புகள் இருந்தா, அரசு நிறுவனங்கள் இருந்தா தானே நீ இடஒதுக்கீடு கேட்ப, நான் எல்லாத்தையும் வித்துறேன், தனியார்கிட்ட போய் நீ இடஒதுக்கீடு கேட்க முடியாதுன்னு சொல்லித்தான் இவர் பொதுத்துறை நிறுவனங்களை எல்லாம் விற்கிறார். பொதுத்துறை நிறுவனங்களை விற்பது அம்பானி அதானிக்கான பொருளாதார நலன் மட்டும் கிடையாது, அது பார்ப்பனர் உள்ளிட்ட முன்னேறிய வகுப்பினரின் சமூக நலனும் சேர்த்தே அதிலே இருக்கிறது. நம்ம எல்லாம் வஞ்சிக்கணும், நம்முடைய வாய்ப்புகளை எல்லாம் பறிக்கணும் என்கிற அந்த நோக்கமும் அதற்குள்ளே இருக்கிறது அப்படிங்கிற தெளிவு நமக்கு தேவைப்படுது. அடுத்ததாக நான்காவது முக்கியமான விஷயம், இவங்க என்ன பண்றாங்கன்னா தொடர்ந்து இடஒதுக்கீட்டு பிரிவுகளில் வரக்கூடிய வாய்ப்புகளை சிதைத்து கொண்டே இருக்கிறார்கள். இந்தியா முழுக்க கடந்த 10 ஆண்டுகளில் இடஒதுக்கீடு தொடர்பான எல்லா வழக்குகளிலும் அதற்கு எதிரான, அதை தட்டி கழிப்பதனான, அதை ஒத்தி போடுவதற்கான வாய்ப்புகளைத்தான் நீதிமன்றங்களில் பாஜக முன்வைத்திருக்கிறதே தவிர அதற்கு ஆதரவான நிலைப்பாட்டை அது எதிர்த்ததே இல்லை அப்படிங்கிற ஒரு கிளாரிபிகேஷனுக்கு நாம் வர வேண்டும். ஐந்தாவது முக்கியமான விஷயம், லேட்ரல் என்ட்ரி அப்படின்னு ஒரு ஸ்கீம் கொண்டு வராங்க. அதாவது துறையினுடைய செயலாளர்கள், துணை செயலாளர்கள், இணை செயலாளர்கள், இயக்குநர்கள் உள்ளிட்ட இந்த போஸ்டிங் எல்லாம் ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர் 30 வருஷம் அனுபவம் வாய்ந்த பிறகு வந்து உட்கார்ற போஸ்டிங், ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர் 25 வருஷம் அனுபவம் வாய்ந்த பிறகு வந்து உட்கார்ற போஸ்டிங், அந்த போஸ்டிங்கை எல்லாம் நேரடியாக பிரைவேட்லிருந்து லேட்ரல் என்ட்ரி மூலமாக ரெக்ரூட் பண்ணக்கூடிய ஒரு வேலைகளிலே மோடி ஈடுபடுகிறார். அப்போ லேட்ரல் என்ட்ரி மூலமாக ரெக்ரூட் பண்ணோம் அப்படின்னா அங்கே இடஒதுக்கீடை ஃபில் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. அப்போது ஒரு பக்கம் ஐஏஎஸ் ஐபிஎஸ் மாதிரியான யூபிஎஸ்சி போஸ்டிங் ஒவ்வொரு வருஷமும் குறைஞ்சிக்கிட்டே வருது. கடைசியாக 2014ஆம் ஆண்டு 1291 போஸ்டிங் ஃபில் பண்ணாங்க. அதன் பிறகு மோடி ஒவ்வொரு ஆண்டும் அதை குறைச்சு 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 2021 வரலாற்றிலேயே இல்லாத அளவுக்கு 712 போஸ்டிங் லீஸ்ட், அப்படி அவ்வளவு கீழே குறைச்சிட்டார்.
இப்போ அதை படிப்படியாக உயர்த்தி 1056 அப்படின்னு 2024 கொண்டு வந்து நிறுத்தியிருக்கிறார். யோசிச்சு பார்த்தோம் அப்படின்னா யூபிஎஸ்சி போஸ்டிங் யூபிஏ அரசாங்கம், காங்கிரஸ் அரசாங்கத்தில் இருந்த அளவிற்கு இன்னைக்கு கிடையாது, நம்பர் குறைஞ்சிடுச்சு. ஆனால் மறைமுகமாக கொள்ளைப்புறம் வழியாக முன்னேறிய வகுப்பினரை உள்ளே விடுவதற்காக இவர்கள் என்ன பண்றாங்கன்னா லேட்டரல் என்ட்ரின்னு ஒரு ஸ்கீம் கொண்டு வராங்க. இப்படி தொடர்ந்து இடஒதுக்கீட்டை கடந்த 10 ஆண்டுகளில் அழித்தவராக மோடியும் அவருடைய கூட்டமும் இருக்கிறது. இன்றைக்கு தேர்தலுக்காக வாக்குக்காக நாடகம் ஆடுகிற முயற்சியாக உங்களுடைய வாய்ப்புகளை பறித்து இஸ்லாமியர்களுக்கு கொடுக்க போகிறார் என்று பொய்யான தகவலை அவர் பரப்பி வருகிறார். உண்மையிலேயே ஓபிசி, எஸ்சி, எஸ்டி மக்களினுடைய வாய்ப்புகளை பறித்து அதை முன்னேறிய சாதியினருக்கு இடபிள்யூஎஸ் என்கிற பெயரில் தங்கத்தட்டில் வைத்து கொடுத்தவர் மோடி தான். அவர்கள் கேட்காமலேயே கொடுத்தவர் மோடி தான். அவர்கள் போராடாமலேயே கொடுத்தவர் மோடி தான். இரத்த அடிபட்டு நாம போராடிய போராட்டங்களை கொச்சைப்படுத்துவது மோடியை ஆராதிக்கக்கூடிய சங்கிகள். அதிலிருந்து எந்த விதிவிலக்கும் இல்லை எனக்குன்னு வந்து குதிக்கிறார் ரங்கராஜ் பாண்டே. இப்படி மோடி தொடங்கி இங்கே இருக்கக்கூடிய பாண்டே வரைக்கும் இடஒதுக்கீட்டிற்கு எதிரான மனநிலையில் ஏன் இருக்கிறார்கள்? இந்த கேள்விதான் பிரதானம். ஏன்னா ஆர்எஸ்எஸ் என்கிற அந்த அமைப்பினுடைய அடிப்படையே சமூக ரீதியிலான இடஒதுக்கீட்டை ஒழித்து கட்ட வேண்டும் என்பதுதான். 2015 வெளிப்படையாக மோகன் பகவத் அவர்கள் சொல்றார், இன்னைக்கு இருக்கக்கூடிய ரிசர்வேஷன் சிஸ்டத்தை நாம மறுவரையறை பண்ணணும், மாற்றி சிந்திக்கணும், அது குறித்து டிபேட் பண்ணணுங்கிறாரு. அதற்கு பிறகுதான் அவங்க இடபிள்யூஎஸ்ங்கிற ஒரு சிஸ்டத்தை கொண்டு வராங்க. அப்ப சமூக அடிப்படைங்கிறத பொருளாதார அடிப்படைன்னு மாற்றுவதன் மூலமாக ஓபிசிகளையும் எஸ்சி எஸ்டிகளையும் அவர்கள் போராடி பெற்ற உரிமைகளை பறித்து விடலாம் என்று மோடி கூட்டம் நினைக்கிறது. அதற்கு நாம் ஒருபோதும் அனுமதிக்க கூடாது என்கிற தெளிவை நாம் பெற்றுவிட வேண்டும். இது போன்ற தொடர்ந்து வீடியோக்களுக்கு எங்களை தொடர்ந்து ஆதரியுங்கள். நன்றி.